ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 8 புணர்ச்சி இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அதுக்கு பேஜ் நம்பர் 169 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 169இல் ஃபஸ்ட்டு இது பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு விகார புணர்ச்சி டான்ஸ் வகைப்படும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3. ரெண்டாவது ஒன் வேர்டு பாலாடை சொல்லுக்குரிய புணர்ச்சி டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இயல்பு. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு நான் மட்பாண்டம். ஆன்சர் வந்து திரிதல் விகாரம். ரெண்டாவது ஒன் வேர்டு மாறாவேர். ஆன்சர் வந்து கெடுதல் விகாரம். மூணாவது ஒன் வேர்டு மணிமுடி. ஆன்சர் வந்து இயல்பு புணர்ச்சி. நாலாவது ஒன் வேர்டு கடை தெரு. இதுக்கான ஆன்சர் வந்து தோன்றல் விகாரம். 4 3 2 1 ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிறுவினா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் 167 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 167இல் இயல்பு புணர்ச்சின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. நிலைமொழியும் வருமொழியும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சு கடைசி பார்த்தீங்களா மறையவோ இல்லை அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின், மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்தெழுதி புணர்ச்சி விதியை விளக்குக. இதற்கான ஆன்சர் நான் வீடியோவோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இலக்கணத்துக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம சேனலில் எல்லா இயலுக்கான புக் பேக் ஆன்சர்ஸும் தனித்தனியாக பார்த்துருக்கோம். அதை பார்த்து உங்கள் புக்கில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.